இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் யாத்திராகமம் நாலு பன்னெண்டு. ஆதலால் நீ போ, நான் உன்னுடனே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். ஆமேன். தேவன் தாமே இந்த வார்த்தையை வந்து மூசா கிட்ட சொல்றாங்க. மூசா வந்து ஒரு திக்குவாயா இருந்தாங்க. ஜனங்களை நடத்தும்படி மூசாவை வந்து தேவன் அழைத்தார். அழைக்கும் போது தேவன் கிட்ட வந்து மூசா கேட்குறாங்க, நான் ஒரு திக்குவாயி, நான் எப்படி பேசுறது, ஜனங்களை எப்படி நடத்துறது அப்படின்னு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்மளுக்கு ஒரு லீடர் இருந்தா அவங்க நம்மள்ட்ட பேச பேச தான் அடுத்த காரியம் என்னன்னு நமக்கு தெரியும். லீடர் எவ்வளோ பேசுறாங்களோ அவ்வளோதான் அந்த டீம் ஒர்க் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி தேவன் வந்து மூசாக்கு வந்து சொல்றாங்க, நான் இருக்கேன், நீ போ, நான் போதிக்கிறேன், நீ போ, நீ போனா மட்டும் போதும். ஜனங்களை வழி நடத்தும்படியான தேவன் வந்து மூசாக்கு கிருபையா இருந்தார். அது போல தேவன் வந்து நம்மளை அழைக்கும் போது நாமளும் பயப்படலாம். ஜனங்கள்ட்ட எப்படி வசனத்தை சொல்றது, எப்படி போதிக்கிறது, எப்படி பாடல்களை பாடுவது, எப்படி நாம ஜெப பண்ணுவது அப்படின்னு எல்லா பயத்தையும் அகற்றி தேவன் நம்மளோடு இருக்கிறார். அவர் நம்மளுக்கு போதிப்பார், வழி நடத்துவார். நம்மளுக்கு பேசவே தெரியலனா பரவாயில்ல, ஆனா தேவன் வந்து நம்மளுக்கு வழிகாட்டியா இருக்கிறார். வேதம் சொல்லுது, ஞானத்தோடு பேசணுமா. ஞானம் யார்கிட்ட இருந்து வருது? கர்த்தர்கிட்ட இருந்து வருது. நாம நம்மளுடைய ஒரே ஒரு காரியம் என்னன்னா தேவனுக்கிட்ட கேட்கணும். நம்மளுடைய வாழ்க்கையை தேவன்கிட்ட ஒப்படைக்கும் போது தேவன் வந்து நம்மளை இந்த உலகத்துக்கு ஒளியாய், இந்த உலகத்துக்கு ஒரு வழிகாட்டியாய் மாற்றுகிறவராய் இருக்கிறார். மூசாவை போல் நாமளும் நம்ம பயத்தை அகற்றி ஜனங்களை நடத்தும்படியான அந்த கிருபைகளை பெற்றுக்கொண்டு தேவனுடைய எல்லா ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.